வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பத்து நாட்களில் குடலில் உள்ள நச்சை முழுமையாக வெளியேற்ற வேண்டுமா? அப்ப இதை ட்ரை பண்ணுங்க. மனித உடலில் குடல் முக்கிய பங்கை வகிக்கிறது. அதோடு குடல் மிகவும் முக்கிய செயல்பாட்டை செய்கிறது. அதுதான் உடலில் இருந்து டாக்சின்களை வெளியேற்றுவது. குடலில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடலில் உள்ள டாக்சின்கள் அப்படியே தங்கி அதுவே பல்வேறு தீவிர பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். எனவே அவ்வப்போது குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குடலில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது மலச்சிக்கலின் மூலம் நமக்கு அதை உணர்த்தும். அதோடு வேறு சில அறிகுறிகள் மூலமும் குடல் சுத்தமாக இல்லை என்பதை வெளிக்காட்டும். இப்போது குடல் சுத்தமாக இல்லை என்பதை வெளிக்காட்டும் சில அறிகுறிகளையும் குடலை சுத்தம் செய்ய உதவும் அற்புத மருந்தும் பற்றி பார்க்கலாம். அறிகுறிகள்: மோசமான ஆரோக்கியம், மனநிலை ஏற்றத்தாழ்வு, சரும அரிப்புகள், மூட்டுகள் மற்றும் தசைகளில் வலி, சிறுநீர் பையில் தொற்றுகள், பலவீனமான நோய் எதிர்ப்பு மண்டலம், பதற்றம், மன இறுக்கம், மிகுந்த சோர்வு, மோசமான நினைவுத்திறன். தேவையான பொருட்கள்: ஆர்கானிக் மாப்பிள் சிரப் இரண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், தண்ணீர் முன்னூறு மில்லி. தயாரிக்கும் முறை: மேலே கூறப்பட்ட அனைத்து பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். தயாரித்து வைத்துள்ள கலவையை சுமார் பத்து நாட்களுக்கு தினமும் ஐந்து முதல் எட்டு முறை உட்கொள்ள வேண்டும். கீழே குடலை சுத்தம் செய்து சத்துக்களை முழுமையாக உறிஞ்ச உதவும் வேறொரு மருந்துகளை பற்றி காணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: புதினா எண்ணெய் பத்து துளிகள், எலுமிச்சை ஒன்று, தண்ணீர் இருநூற்றி ஐம்பது மில்லி. புதினா எண்ணெயை எலுமிச்சை சாற்றுடன் சேர்த்து நன்கு கலந்து இறுதியில் நீரை சேர்க்க வேண்டும். இதையும் பதினான்கு நாட்கள் தொடர்ந்து சிறிதாக எடுக்க வேண்டும். இதனால் நீங்கள் நிச்சயம் ஒரு அற்புதமான மாற்றத்தை காணலாம்.
Tamil T V dot com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பத்து நாட்களில் குடலில் உள்ள நச்சை முழுமையாக வெளியேற்ற வேண்டுமா? அப்ப இதை ட்ரை பண்ணுங்க. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.